ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பைனான்ஷியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பைனான்ஷியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு மெதுவடை எனக்கு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் நாலேஜை கற்றுக் கொடுத்தது. ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது அந்த இடத்துல. நான் மெதுவடை சாப்பிட்ற நேரத்தில் எனக்கு இந்த யோசனை வருமா? அந்த மெதுவடை எனக்கு அது ஒரு டைமிங்கை கிரியேட் பண்ணி கொடுத்தது. அந்த டைமிங்ல எனக்கு இந்த யோசனை எப்படி வந்துச்சு அப்படின்றது தெரியல. ஆக்சுவலி நான் ஒரு கடைக்கு மெதுவடை சாப்பிட போறேன். இதுல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், என்ன இவன் மெதுவடையை வச்சு சொல்ல போறான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ இது ஒரு ஃபன்னியாகவும் இருக்கலாம். ஏன்னா எப்பவுமே சரி, நம்ம ஃபைனான்ஷியல் ரீதியாக போகும்பொழுது அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும். அப்போ எனக்கும் வந்துட்டு யோசனை இருந்துட்டு இருக்குது, எப்படி இதெல்லாம் இந்த மாதிரி எப்படி அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன் நான். அதுவே நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த ஃபினான்ஷியல் இருக்கு, அதாவது வந்து ஃபினான்ஷியல் நாலேஜ் நம்மளால கத்துக்க முடியும் அப்படின்றத நான் இந்த மெதுவடையின் மூலியமாக தான் உணர்ந்தேன். அப்படி என்ன உணர்ந்தேன், நீங்க மெதுவடை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா வந்திருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்க இந்த வீடியோ முழுமையா பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. ஃபினான்ஷியல் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ரொம்ப முக்கியமானதுங்க, அவ்வளோ முக்கியமானது. இதை நம்ம சரியா கட்டமைச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்துல நம்மளோட லைஃப் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளான லைஃப் அப்படின்றது போகும். இல்லை நம்ம பக்கவா கட்டமைச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்துல அந்த ஸ்டேபிள்ல இருந்து ஒரு படி மேல, இல்லை நம்ம வேற லெவல் சூப்பரா வந்து கட்டமைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டாப் லெவல் அப்படின்றதுக்குள்ள போயிடும். அதுதான் மல்டி மில்லியனர் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது எல்லாமே ஓகே. ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமா கத்துக்கக்கூடிய விஷயமாகப்பட்டது, இப்ப செஞ்சதை அது தவறா இருந்ததுன்னா மறுபடியும் நம்ம செய்யக்கூடாது. அதுதான் நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம். ஃபினான்ஷியலை நமக்கு தெரியாம பணம் எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே அதுதான் ஃபினான்ஷியல் நாலேஜ்ல மிகப்பெரிய ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிமிஷம், இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது, அதனால தான் வீடியோ ஆரம்பத்துலையும் இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் சொல்லிட்டேன். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு வடையில என்ன பண்ணி கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஆமாங்க, நான் இன்னைக்கு காலையில, அதாவது அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலையில நேற்று காலையில வடை சாப்பிட்றதுக்காகன்னு கிடையாது, பாருங்க வடை வடனே வருது, டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு வேற. சரிங்க, எனக்கு ஏடிஎம் கார்டு வந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஏடிஎம் கார்டை நான் வந்துட்டு இன்னும் பின் சேஞ்ச் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன் நான். அதை பின் சேஞ்ச் பண்ணாததுனால சரி ஓகே இன்னைக்கு போய் பின் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கடைக்கு போறேன். அதாவது ஏடிஎம் பார்க்கறதுக்காக போறேன். போற வழியில நான் ரெகுலரா டீ குடிக்கக்கூடிய ஒரு கடை அப்படின்றது இருக்குது. அங்க புதுசா இப்போ வடை எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வடையை பார்த்த உடனே நமக்கு ஆசை, மெது வடைன்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால என்ன பண்ணிட்டேன்னா மெதுவடையை வாங்கினேன். மெதுவடையை வாங்கும் பொழுதே எனக்கு தெரிஞ்சிடுச்சு அந்த மெதுவடையில எண்ணெய் அதிகமா இருக்கு அப்படின்னு.
அப்பயே நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொன்னேன். அவங்க ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, அதை புழிஞ்சிக்குப்பா அப்படின்னாங்க. அதை புழிஞ்சு கீழே விட்டுருப்பா அப்படின்னாங்க. அப்போ நான் வந்துட்டு யோசிச்சேன், இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீங்கள் வந்துட்டு அதை ஒரு தொன்னை மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அதை கொடுங்க, நான் அதில் புழிஞ்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபுல்லாக புழிஞ்சிட்டேன். டிஷ்யூ பேப்பரை வச்சு புளிய சொன்னாங்க. அதில் எனக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு புழிஞ்சோம்னா எண்ணெய் அதிகமாக இருக்குது, அதில் ஒட்டிக்கும். அப்போ அந்த எண்ணெய் ஒட்டிக்கும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன், தனியாக புழிஞ்சா அதில் 2 ஸ்பூன் வருதுங்க. நம்ம நார்மலாக எந்த வித எண்ணெயும் இல்லாமல் நம்ம ஒரு வடை சாப்பிட்றோம், ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்றோம் அப்படின்ற பட்சத்தில் எண்ணெயில வறுத்தது அப்பளம், அதுக்குள்ளே எண்ணெய் எக்கச்சக்கமா இருக்குமா. அப்போ உள்ளே இருக்கிற எண்ணெயும் எக்கச்சக்கமா, இல்லை பாருங்க வெளியில இவ்வளோ எண்ணெய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் இந்த இடத்துல யோசிச்சது என்னன்னா, நான் திரும்பவும் இந்த கடைக்கு வருவேனா, இவ்வளோ எண்ணெயை பார்த்துட்டேன், அதுல வடையும் வந்துட்டு இவ்வளோ எண்ணெயில மிதந்துக்கிட்டு வருது, அந்த அம்மா இதுக்கும் காசு வாங்கிடுச்சு. அப்போ நான் இந்த கடைக்கு திரும்ப வருவேனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டெஃபினெட்லி கிடையாது. கண்டிப்பா நான் வரவே மாட்டேன் நான். அப்போ இந்த வடைக்கான காசு வேஸ்ட். அந்த காசு 15 ரூபா அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அண்ட் அதே போல டீயும் அவங்க குடிச்சேன். டீயும் பார்த்தீங்கன்னா சுமார் தான், டீயும் வேஸ்ட். அப்போ நான் மறுபடியும் இதே கடைக்கு போகணும். இப்போ எனக்கு எவ்வளோ வந்துட்டு லாஸ் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது லாஸ் கணக்கில் தான் நம்ம சேர்த்துக்கணும். 30 ரூபா எனக்கு வந்துட்டு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஏடிஎம் கார்டில் பின் நம்பரை ஜென்ரேட் பண்ண போன இடத்துல ஃபினான்ஷியலை பற்றி கற்றுக்கிட்டோம், ஒரு 30 ரூபா லாஸ் பண்ணி அதை கற்றுக்கிட்டோம் அப்படின்றது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு கியூரியாசிட்டியாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நான் அந்த கடைக்கு திரும்ப போக மாட்டேன். அப்போ நான் வர்ற வழியில நான் யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, நம்ம வந்துட்டு இது போல விஷயங்கள் செலவு பண்றோம். ஒரு 30 ரூபா அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த 30 ரூபா கூட இல்லாம ஒரு சிலர் எனக்கு வந்துட்டு ஒரு 10 ரூபா டீ வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல இந்த ஒரு 30 ரூபாய நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு சேர்த்து வச்சோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 30 ரூபானா நீங்க 3 மாசத்துக்கு எவ்வளவு வருது அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஓகே, இந்த பெரிய தொகையாகப்பட்டது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்குது. 900 ரூபா, 900 சம்திங் அப்படின்றது வரும்னு நினைக்கிறேன். இந்த பெரிய தொகையாகப்பட்டது இப்ப மாசம் மாசம் நம்ம ஒவ்வொரு மொபைலுக்கும் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது என்ன யோசிக்கிறோம், என்னடா இவன் 10 ரூபா ஏத்திட்டான், 5 ரூபா ஏத்திட்டான். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஆனா தெரியாமலையும் இது போன்ற இடங்கள்ல நம்ம பணத்தை வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அட என்ஜாய்மெண்ட்டுக்கு டீ குடிக்கிறோம். அப்ப நான் வந்துட்டு கீழ் வீட்டுல கீழே வந்துட்டு கடை இருக்கு. அந்த கடையில ஒரு 10 ரூபா பாக்கெட்டு வரக்குள்ள பால் வாங்கிட்டு வந்தேன். அந்த பால் வாங்கிட்டு வந்து டீ தூள் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, எப்பவுமே வாங்கி வச்சிருப்போம். அந்த தாஜ்மஹால் டீ தூள் நல்லா இருக்கும். அந்த டீ தூளை போட்டு தண்ணியில கொதிக்க வச்சு பாலை ஊற்றி அந்த டீல 3 பேரும் டீ குடிச்சோம். ஏன்னா 10 ரூபா பாக்கெட்ல எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா வந்துச்சு. ஏன்னா டிகாஷன் தனியாக கொதிக்க வச்சுட்டு, டீ கடையில் பண்ணுற மாதிரி டிகாஷன் தனியாக கொதிக்க வச்சுட்டு அது ஒரு டம்ளர் பால், ஒரு ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் சம்திங் ஏதோ வந்துச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டேன். இப்போ மூணையும் மிக்ஸ் பண்ணால் எனக்கு வந்துட்டு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு டீ அப்படின்றது வந்துச்சு. கடையில் கொடுக்குற மாதிரிலாம் பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக கொடுக்குறாங்களே அது மாதிரி பண்ணால் ஒரு 5 பேர் குடிக்கலாம் இந்த பால்லையே.
அப்புறம் அதான் யோசித்தேன், ஒவ்வொரு முறையும் நான் எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இவ்வளோ செலவுகளை நான் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய ஹெல்த்துக்கும் அது ஒரு பாதிப்பாக இருக்கு. அப்போ கண்டிப்பாக ஒரு வடையில இவ்வளவு எண்ணெய் இருக்கிறதே இவங்க தெரியாம இதை பண்றாங்க அப்படின்னா, தெரியாமல தெரிஞ்சுதான் பண்ணுவாங்க, வேணுமே பண்ண போறது கிடையாது. ஏன்னா எண்ணெய் அவங்களுக்கு தான் லாஸ். அப்படி பண்றாங்கன்னா அப்போ அதுல ஹைஜீனிக் அப்படின்றது எப்படி இருக்கும்? அதாவது ஒரு நல்ல சுத்த இதுவா பண்றாங்க, கையெல்லாம் கழுவிட்டு பண்றாங்க. இப்போ வடக்கன் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு கல்யாணத்துல வந்து பரோட்டா அடிச்சிட்டு இருக்கிறான். பரோட்டா அடிக்கும் போது அதுல எச்சி துப்பி எச்சி துப்பி அடிக்கிறான். ஏய் என்னடா உங்களுடைய மனப்பான்மை இல்லாம. அப்புறம் அதே போல இன்னொரு லேடி, அவங்க வந்துட்டு அந்த சைடு தான், வடக்கு சைடு தான். என்னன்னா பரோட்டாவில் வந்துட்டு தண்ணிக்கு பதில வேற ஊற்றி செஞ்சிருக்குது. இது வந்துட்டு நியூஸ்ல வந்திருக்கு, டாப் ஃபைவ் சரவணன் கூட பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நோய் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் தெரிய வந்திருக்குது இந்த மாதிரி வேலைகள் நடந்திருக்கு, சிசிடிவி கேமரால பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என் மண்டைக்குள்ள ஓடுது. அப்புறம் இந்த பானிபூரி மேட்டர்லாம் மண்டைக்குள்ள ஓடுச்சு. அப்ப எப்படி இவங்கெல்லாம் செய்யறாங்க? ஒரு டீன்றது சூடா இருக்கு, சரி ஓகே டீ சூடா இருக்கு சாப்பிட்றோம். இல்ல கடையில வந்து சுட சுட போட்டு கொடுக்குறாங்க போண்டா சாப்பிட்றோம், அது வேற விஷயம். ஆனா போட்டு ஸ்டாக் வச்சு சாப்பிட்றோமே, அப்பதான் எங்கள்கிட்ட கேட்கல, அது எங்கள்கிட்ட இருந்து நாங்க செய்யறது கிடையாதுங்க, வேற ஒருத்தவங்க செய்யறாங்க, அதை நாங்க எடுத்துட்டு வந்து விற்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இது அவங்கள குறை சொல்றதுக்காக அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ இது முழுக்கமா நம்மளுடைய ஃபினான்ஷியல் நம்ம எப்படி பார்க்குறோம், நம்ம கண்ணுக்கு தெரியாம எவ்வளவு பணத்தை செலவு பண்றோம். அப்பதான் நான் நோட் பண்ணேன், 30 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம், இந்த வடை எப்படி இருக்கு, நல்லாவும் இல்லை வேற, அந்த பாதி தின்னு பத்தும் பத்தாம இருக்குது அந்த வடை. நம்ம 30 ரூபா அசால்ட்டா நம்ம செலவு பண்ணியிருக்கோமே, மாச கணக்கில் வச்சுக்கிட்டா அந்த 30 ரூபா அப்படின்றது எவ்வளோ வந்து நிற்கிது, 900 ரூபாயில வந்து நிற்கிது. 900 ரூபானா எனக்கு ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜ் அப்படின்றது எனக்கு இதில் வரும், அமேசான் பிரைம்ல வரும். ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜை நான் டெய்லி இந்த மாதிரி டீ காஃபிக்கு இல்லை வடை தின்றதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கேனே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை அப்படின்றது வந்துச்சு. ஸோ இது என்னுடைய அனுபவம் தான். இதில் நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன், கடையில சாப்பிடவே கூடாது அப்படின்றதும் புரிஞ்சுக்கிட்டேன், வடை சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலே நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அட என்னம்மா எப்படி செய்யற அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அதுதாங்க வந்துட்டு நல்லது. அதுக்காக எல்லாருமே சாப்பிடாதீங்க, எல்லா நேரமும் வந்துட்டு மணி கான்சியஸாக இருங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி ரெகுலராக பண்றவங்க உங்ககிட்ட ஃபினான்ஷியல் உங்க கையில இருந்து காசு எப்படி வெளியில போகுது அப்படின்றத ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஓகே காய்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஒரு வேளை பயனுள்ளதாக இருந்தது, உங்களுக்கு இந்த பதிவு ஒரு யோசனையை வச்சிருக்கு, அதாவது என்ன இது கரெக்டு தானே, சொல்றது கரெக்டு தானே, 5 ரூபா டீ 5 ரூபா வடை அப்படின்ற பட்சத்துல இவங்க சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே வந்துட்டு வடை போச்சேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் கீழே மறக்காம கேட்கலாம். ஜோக்ஸ் அப்பார்ட், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். சீரியஸா சொல்ல போனால் இது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் நம்ம கண்ணுக்கு தெரியாம போயிட்டு இருக்கிறது வடை மட்டும் கிடையாதுங்க, எந்த வகையிலும் சரி. ஒரு டீ கடைக்கு போகிறாங்க, போட்டு வரோம் அப்படின்ற மாதிரி. சாயந்தரம் ஆனால் வந்துட்டு அங்கே போகிறாங்க மெயின் கடைக்கு, அங்கே போய் போட்டு வரோம் அப்படின்ற மாதிரி. எங்கெங்கேயோ நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பணம் போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் என்கிட்ட காசு இல்லை காசு இல்லை நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரியாமல் போகக்கூடிய ஒரு ரூபாயா இருந்தாலும் அதை நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக நம்ம ஒரு ஸ்டாண்டர்டு ஒரு ஸ்ட்ராங் அப்படின்றதுக்குள்ளே வந்துடும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.